அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். பாடசாலை கல்வித்துறையிலும் உயர்கல்வித்துறையிலும் நேர்மையை வளர்க்கும் திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் மாணவர்கள் சரியான மற்றும் மன ஒருமைப்பாட்டுடன் எளிதாக கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபட முடியும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். எனவும் இதன் மூலம் ஆசிரியர்களுக்கு கற்பித்தல் செயற்பாடுகளை முறையாக முன்னெடுப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று களனி நாகநந்தா பௌத்த கற்கைகள் கல்வி வளாகத்தில் நடைபெற்ற உலகவார மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பாதுகாப்பு அமைச்சினால் பிரகடனப்படுத்தப்பட்ட பொது மன்னிப்பு காலத்தின் போது இராணுவத்திலிருந்து வெளியேறிய சுமார் பத்தாயிரம் இராணுவத்தினர் மே நான்காம் தேதி வரை சட்டபூர்வ விடுதலையை பெற்றுள்ளார்கள். இலங்கை இராணுவம் பாதுகாப்பு அமைச்சின் கட்டளையின் கீழ் ஏப்ரல் இருபது முதல் பொது மன்னிப்பு காலத்தை அறிவித்துள்ளது. இதன்படி இராணுவத்தில் இல்லாத அனைத்து இராணுவத்தினரும் தங்கள் சேவையிலிருந்து உத்தியோகபூர்வ வெளியேற்றத்தை பெற அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபது முதல் மே இருபது வரை ஒரு மாத காலத்திற்கு இந்த பொது மன்னிப்பு நடைமுறையில் உள்ளது. இந்த காலகட்டத்தில் இராணுவத்தில் இல்லாதவர்கள் அந்தந்த கட்டளை மையங்களுடன் ஒருங்கிணைந்து இராணுவத்திலிருந்து சட்டபூர்வமாக வெளியேறும் வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இதனை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் தங்களுடைய பதவியை விட்டு விலகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் பத்திரப்பதிவுதாரர்கள் மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் கடன் மறுசீரமைப்பு முன்மொழிவுகளுக்கிடையே குறிப்பிடத்தக்க வேறுபாடு இல்லை என பொருளாதார ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் மொத்த கடனில் சுமார் பன்னிரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை இந்த தனியார் பத்திரக்காரர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள். பதினாறு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இலங்கை அரசாங்கம் தனியார் பத்திரதாரர்களுடன் நாட்டின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையில் உடன்பாடு ஏற்படவில்லை என்று அறிவித்திருந்தது. இதனை வட்டியின் மேல் வட்டி என்கின்றோம். எனவே தனியார் பங்கு பத்திரக்காரர்கள் எங்களை விரட்டி அடிக்கின்றார்கள் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். மேரிகம கடவத்தை அதிவேக நெடுஞ்சாலையில் பகுதியளவில் நிர்மாணிக்கப்பட்ட பகுதியொன்றின் தூணொன்று இடிந்து வீழ்ந்துள்ளது. முப்பத்தி ஐந்து மீட்டர் நீளமான கொங்கிரீட் தூணொன்றே இவ்வாறு சரிந்து விழுந்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை இன்னும் இரண்டு தூண்கள் இடிந்து விழும் அபாயத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த பகுதியில் கொங்கிரீட் தூண்கள் அமைக்கும் பணிகள் நிறைவடைந்தன. இந்நிலையில் சரிந்து விழுந்ததற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போதுள்ள அபாயத்தை கருத்தில் கொண்டு வீதியின் பதினேழு கிலோமீட்டரை அண்டிய பகுதியில் உள்ள அனைத்து தூண்களின் தரமும் பரிசோதிக்கப்பட உள்ளன. எனவே இது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்படும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடைநிறுத்தப்பட்டுள்ள இலகு தொடருந்து போக்குவரத்து திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
ஜப்பானிய வெளியுறவு அமைச்சரை நேற்று கொழும்பில் சந்தித்த பின்னரே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலையில் இலங்கையின் அமைச்சரவை இலகு தொடருந்து போக்குவரத்து திட்டம் தொடர்பில் கொழும்பிலுள்ள ஜப்பானிய தூதரகத்துடன் ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கான காலவரையறையை முடிவு செய்ய தீர்மானித்திருந்தது. அத்துடன் இது தொடர்பான நிபுணர் குழுவின் அறிக்கையும் கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று அமைச்சர் அலி சப்ரி இலங்கை அரசாங்கத்தின் கருத்தை வெளியிட்டுள்ளார். எனினும் ஜப்பானிய ஜென் கடன்களை மறுசீரமைத்த பின்னரே அபிவிருத்தி கடன்கள் வழங்கப்படும் என்று ஜப்பானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதிக்கான அனுமதியை பெறுவதற்கு அறுபது வயதை பூர்த்தி செய்து ஓய்வு பெற்ற அரசு மற்றும் நீதித்துறை உயரதிகாரிகளும் தகுதியுடையவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு விடுத்துள்ள சுற்றறிக்கையில் இந்த விடயம் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமைச்சினால் அறிமுகப்படுத்தப்பட்ட கட்டாய ஓய்வு வயதை அறுபதாக குறைத்ததற்கமைய அறுபது வயதை நிறைவு செய்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளும் வாகன அனுமதி பெற தகுதியுடையவர்கள் என கூறப்பட்டுள்ளது. அது மாத்திரமின்றி நீடிப்பு இல்லாமல் கட்டாய ஓய்வுக்கு அனுப்பப்பட்டவர்களும் சலுகை கட்டண விகிதங்களின் கீழ் அனுமதி பெறலாம். மேலும் கடந்த மார்ச் பதினோராம் தேதியன்று அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவை தொடர்ந்தே ஓய்வு பெற்ற மூத்த அரசு அதிகாரிகளுக்கு வாகன இறக்குமதி அனுமதி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவரோகல வீதியின் கிம்புலாவல பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி இருவர் உயிரிழந்துள்ளார்கள். மிரிகான மற்றும் மாதிவெல பிரதேசங்களைச் சேர்ந்த பதினெட்டு மற்றும் இருபது வயதுடைய இருவரே இவ்வாறு பலியாகியுள்ளார்கள். கிம்புலாவல பிரதேசத்தில் இருந்து நவரோகல திசை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த விபத்தில் காயமடைந்த இருவரும் ஜெயவர்த்தனபுரம் மற்றும் கழுபோவில வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார்கள். மோட்டார் சைக்கிள் செலுத்துனர்களின் கவனயீனமே விபத்துக்கு காரணம் என மேலதிக விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தில் பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையிலிருந்து சட்டவிரோதமான முறையில் ரத்தின கற்களை எடுத்து செல்ல முற்பட்ட வேளையில் விமான நிலைய பாதுகாப்பு பிரிவினர்களால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். Sri Lankan Jewel one two seven விமானத்தின் ஊடாக சென்னை செல்ல முற்பட்ட நபரே இவ்வாறு சிக்கியுள்ளார். குறித்த பயணியின் பயணப்பகுதியிலிருந்து நானூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு கிராம் எடையுள்ள பல்வேறு வகையான மாணிக்க கற்கள் மீட்கப்பட்டுள்ளன. இவை எக்ஸ்ரே இயந்திரங்களில் சிக்காமல் இருக்க கார்பன் தாள்களினால் இதை சுற்றி வைத்துள்ளார். எனினும் அதிகாரிகளால் இது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாணிக்க கற்களின் பெறுமதி பதினாறு லட்சம் ரூபாய் என சுங்கத் திணைக்களத்தினால் மதிப்பிடப்பட்டுள்ளது. காலி உடுகம பகுதியில் இருபத்தி ஏழு வயது பெண்ணொருவரை கடத்திச் சென்று தகாத முறைக்கு உட்படுத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக உடுகம போலீசார் தெரிவித்துள்ளார்கள். பிரதான சந்தேக நபர் மேலும் மூவரிடம் சேர்ந்து பெண்ணின் வீட்டுக்கு வந்து தாயின் கைகளை கட்டிவிட்டு வாகனத்தில் அவரை கடத்தி சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பெண்ணை கடத்தி சென்ற சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் செல்லக்கதிர்காமம் பகுதியில் வீடொன்றில் பெண்ணுடன் இருந்தபோது கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஐம்பத்தி எட்டு வயதுடைய தொடருந்து ஓட்டுநர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
மேலும் சந்தேக நபருடன் வந்த ஏனைய மூன்று சந்தேக நபர்களும் காலி குருந்த பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு கடத்தப்பட்ட பெண் ஒரு குழந்தையின் தாய் எனவும் அவரது கணவர் அவரை விட்டு பிரிந்து வாழ்கின்றமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கொழும்பு மொரட்டுவ கட்டுப்பெத்தாவில் உள்ள இரண்டு மாடி கட்டடத்தின் மேல்தளத்தில் தீப்பரவல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மோட்டார் சைக்கிள் உதிரிப்பாகங்கள் விற்பனை செய்யும் கடை தொகுதியிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த தீப்பரவலை அடுத்து மொரட்டுவ மாநகர சபையின் மூன்று தீயணைப்பு வாகனங்கள் மூலம் வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தியுள்ளார்கள். இதேவேளை மொரட்டுவை போலீசாரும் அருகில் வசிப்பவர்களும் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் உதவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் உயிரிழந்த பெண்ணின் மகனான பதினாறு வயதுடைய சிறுவனே வீட்டிலிருந்து காணாமல் போயுள்ளதுடன் வீட்டின் சுவர்களில் இரத்தக்கரைகளும் காணப்படுகின்றன. உயிரிழந்த பெண் தனது இரு பிள்ளைகளுடன் தெல்லிப்பளையில் வசித்து வந்ததாகவும் கணவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் தெரிய வருகின்றது. அயல் வீட்டில் தூங்கச் சென்ற மகள் மறுநாள் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது தாய் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். அதேவேளை தனது சகோதரன் வீட்டில் இல்லாததையும் அறிந்துள்ளார். பின்னர் சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளார்கள். மேலும் காணாமல் போன சிறுவனை தேடும் நடவடிக்கைகளையும் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நீரிழிவு, புற்றுநோய் மற்றும் இருதய நோய்கள் உள்ளிட்ட பல நோய்களுக்கு தேவையான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கு தட்டுப்பாடு காணப்படுவதாக அரச மருந்தாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் நோயாளர்கள் பல பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாக அரச மருந்தாளர்கள் சங்கத்தின் தலைவர் துசார ரணதுவ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த பிரச்சினை தொடர்பாக சுகாதார அமைச்சின் மருந்து விநியோக பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் ஜி விஜயசூரிய தனது கருத்தை வெளியிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள வைத்தியசாலைகள் இதுவரையில் இருபது சதவீதமான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை நாடாளுமன்ற கட்டடத்தை புனரமைப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற கட்டடம் சேதமடைந்துள்ளதாக வெளியான செய்திகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் இதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற கட்டடத்தின் சில பகுதிகள் சேதமடைந்துள்ளதாகவும் குறித்த கட்டடம் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுவதாகவும் அண்மை நாட்களில் செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த நிலையில் நாற்பது ஆண்டுகால பழமையான கட்டடம் சேதமடைவது ஆச்சரியத்திற்குரிய விடயம் அல்ல என ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது நாடாளுமன்ற கட்டடத்தை புனரமைப்பது தொடர்பில் அரசாங்கமும் நாடாளுமன்றமும் கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.